Hi friends, good evening, welcome back to my channel. So friends, நம்ம டுடே போஸ்ட் மார்க்கெட் அப்டேஷன் ரெண்டு நாளைக்கு மார்க்கெட்டோட அனாலிசிஸ் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது எஃப்ஐஎஸ் டிஐஎஸோட டேட்டாஸ் பார்த்துட்டு ஃபர்தராக நம்ம ஸ்டாக் கெய்னர்ஸ் பார்ப்போம். நேற்று பார்த்தீங்க அப்படின்னா எஃப்ஐஎஸ் வந்து eleven thousand seven twenty six க்ரோருக்கு by பண்ணியிருக்காங்க. தேர்ட்டீன் தௌசண்ட் டூ எயிட்டீன் க்ரோஸ்க்கு ப்ராஃபிட் புக் பண்ணி நெட் செல்லராக இருக்காங்க தௌசண்ட் ஃபோர் நைன்ட்டி ஒன் க்ரோஸ்க்கு. அண்ட் டிஐஎஸ் பார்த்தோம் அப்படின்னா twelve thousand two fifty six க்ரோருக்கு by பண்ணியிருக்காங்க. Ten thousand six forty one க்ரோஸ்க்கு profit book பண்ணி நெட் பையஸாக இருக்காங்க தௌசண்ட் சிக்ஸ் ஃபிஃப்டி ஒன் க்ரோஸ்க்கு. ஸோ இன்னைக்கு இந்த வீக் நம்ம பார்த்தோம் அப்படின்னா எஃப்ஐஎஸ் வந்து தொடர்ந்து ஒரு ப்ராஃபிட் புக்கிங்கில் இருக்காங்க. அண்ட் டிஐஎஸ் வந்து தொடர்ந்து பையிங் சைடு அவங்களோட பொசிஷனை வந்து ஹோல்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அண்ட் இதை தொடர்ந்து இன்னைக்கு எந்தெந்த செக்டார்ஸ் வந்து நல்ல ஒரு பாசிட்டிவ்ல ட்ரேட் நடந்ததுன்னு பார்த்தோம் அப்படின்னா எல்லா செக்டார்ஸுமே நெகட்டிவ்ல தான் இருந்தது. அண்ட் எஃப்எம்சிஜி ஐடி செக்டார்ஸ் மட்டும் நியூட்ரலாக ட்ரேட் நடந்தது. And oil and gas sectors நல்ல ஒரு பாசிட்டிவ்ல இன்னைக்கு ட்ரேட் நடந்தது. One point five four percentage ப்ளஸ்ல இன்னைக்கு ட்ரேட் நடந்திருக்கு ஆயில் அண்ட் கேஸ் செக்டார்ஸ். இதை தொடர்ந்து நல்ல ஒரு ஸ்டாக் கெய்னர்ஸ்ன்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா இன்னைக்கு O N G C, I T C, Asian Paint, Doctor Reddy, T C S இந்த ஸ்டாக்ஸ் எல்லாம் நல்ல ஒரு பாசிட்டிவ்ல ட்ரேட் நடந்திருக்கு. நெகட்டிவ் நம்ம பார்த்தோம் அப்படின்னா Apollo hospital, Trent, UltraTech cement, Shriram finance and Bajaj auto இந்த ஸ்டாக்ஸ் எல்லாம் நெகட்டிவ்ல ட்ரேட் நடந்திருக்கு. இதை தொடர்ந்து நம்ம நிஃப்டியோட சார்ட் பார்க்க போகிறோம். நிஃப்டியில் பார்த்தோம் அப்படின்னா நேற்று நான் கொடுத்துருந்த சப்போர்ட் எல்லாமே நல்லாவே ரியாக்ட் ஆகிருக்கு மார்க்கெட்டில். ஸோ நீங்கள் ஃபிஃப்டீன் மினிட்ஸ் டைம் ஃப்ரேமில் வாட்ச் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா ஃபிஃப்டீன் மினிட்ஸ் டைம் ஃப்ரேமை பார்த்து நீங்கள் ட்ரேட் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா ப்ரீவியஸ் டேவோட லோவை பிரேக் பண்ணும்போது கண்டிப்பாக என்ட்ரி போயிருக்கீங்க அப்படின்னா நல்ல ஒரு ப்ராஃபிட் உங்களால் எடுத்திருக்க முடியும். ஸோ இதுதான் ப்ரீவியஸ் டேவோட லோ. ஸோ இதுதான் ப்ரீவியஸ் டேவோட லோ. இந்த லோவை பிரேக் பண்ணும்போது இந்த கேண்டலில் நீங்கள் என்ட்ரி போயிருந்தாலும் நல்ல ஒரு ப்ராஃபிட் கண்டிப்பாக புக் பண்ணியிருக்க முடியும். ஸோ பார்த்தீங்க அப்படின்னா ஃபிஃப்டீன் மினிட்ஸில் இந்த இடத்துல நீங்கள் என்ட்ரி போயிருக்கலாம். இந்த இடத்துல என்ட்ரி போயிருந்தாலும் உங்களோட ஸ்டாப் லாஸ் உங்களோட ஸ்டாப் லாஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஸோ நல்லாவே ப்ராஃபிட் புக் பண்ணியிருக்கலாம் புட் சைடு என்ட்ரி போட்டிருக்கீங்க அப்படின்னா. ஸோ இதையும் நம்ம சப்போர்ட்டாக தான் நம்ம கொடுத்துருந்தோம். செகண்ட் சப்போர்ட்டாக நான் கொடுத்துருந்தது twenty three thousand five ஃபிஃப்டின்ற range நான் கொடுத்துருந்தேன். பட் ஃபஸ்ட்டு இந்த இந்த ப்ரீவியஸ் டேவோட லோவை பிரேக் பண்ணும்போது கன்ஃபர்மேஷனுக்காக வெயிட் பண்ணி நெக்ஸ்ட் கேண்டலில் நீங்கள் என்ட்ரி போயிருந்தீங்க அப்படின்னா புட் சைடு நல்ல ஒரு ப்ராஃபிட் கண்டிப்பாக எடுத்திருப்பீங்க. நிஃப்டி புட் சைடு எடுத்திருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாகவே நீங்கள் நல்ல ஒரு ப்ராஃபிட் புக் பண்ணியிருக்கலாம். ஸோ இப்போ நம்ம பார்க்க போகிறது நாளையோட மார்க்கெட் அனாலிசிஸ் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஒன் டே டைம் ஃப்ரேமில் One day time ஃப்ரேமில் நம்ம பார்த்தோம் அப்படின்னா லாஸ்ட் சப்போர்ட்டாக நம்ம கொடுத்திருந்த லெவல் பார்த்தீங்க அப்படின்னா டிசம் November thirty first November twenty ஃபஸ்ட்டோட low தான் நம்ம கொடுத்துருந்தோம், டுவெண்ட்டி த்ரீ தௌசண்ட் டூ ஃபிஃப்டின்ற ரேஞ்ச். பட் மார்க்கெட் வந்து தேர்ட்டி ஃபஸ்ட் டிசம்பரோட லோவை சப்போர்ட்டாக எடுத்துகிட்டு மார்க்கெட் அங்கேருந்து ஒரு ஃபுல் பேக் இருந்தது மார்க்கெட்டில். ஸோ நாளைக்கு மார்க்கெட்டோட சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் லெவல் நம்ம பார்த்தோம் அப்படின்னா இன்னையோட லெவல் இன்னையோட லோ வந்து ஒரு சப்போர்ட் ஜோனாக ஆக்ட் ஆகும். இன்னையோட ஹை பார்த்தோம் அப்படின்னா ஒரு ரெசிஸ்டன்ஸ் லெவலாக ஆக்ட் ஆகும். ஸோ இன்னையோட இன்னையோட ஹை நம்ம பார்த்தோம் அப்படின்னா twenty three thousand seven fifty one தான் இன்னையோட ஹை. லோ பார்த்தோம் அப்படின்னா twenty three thousand four ninety சிக்ஸ்ன்றது இன்னையோட லோவாக இருக்குது. பட் மார்க்கெட் நாளைக்கு இந்த இன்னையோட ஹையை பிரேக் பண்ணுச்சு அப்படின்னா ஃபர்தராக twenty three thousand eight fif eight டுவெண்ட்டின்ற range market touch பண்ணுறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. பட் இது ரொம்ப சின்ன ரெசிஸ்டன்ஸ். பட் இதையும் மார்க்கெட் பிரேக் பண்ணி டுவெண்ட்டி த்ரீ தௌசண்ட் எயிட் டுவெண்ட்டின்ற லெவலையும் பிரேக் பண்ணி ஒரு ஸ்ட்ராங் வால்யூமோட மார்க்கெட் கால் சைட் சஸ்டெயின் ஆகுது அப்படின்னா ஃபர்தராக டுவெண்ட்டி த்ரீ தௌசண்ட் நைன் ஃபிஃப்டின்ற ரேஞ்சை மார்க்கெட் டச் பண்ணுறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. பட் இதுவே நம்ம ஃபிஃப்டீன் மினிட்ஸ் டைம் ஃப்ரேமில் கன்சிடர் பண்ணும்போது ஃபிஃப்டீன் மினிட்ஸ் டைம் ஃப்ரேமில் சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் லெவல் நம்ம பார்த்தோம் அப்படின்னா இந்த லோவை மார்க்கெட் பிரேக் பண்ணுச்சு அப்படின்னா ஃபர்தராக டுவெண்ட்டி த்ரீ தௌசண்ட் சிக்ஸ் ஃபிஃப்டின்ற லோவை மார்க்கெட் பிரேக் பண்ணுச்சு அப்படின்னா ஃபர்தராக டுவெண்ட்டி த்ரீ தௌசண்ட் ஃபைவ் ஃபிஃப்டின்ற ரேஞ்சை மார்க்கெட் டச் பண்ணுறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. பட் இதுவே மார்க்கெட் கால் சைட் சஸ்டெயின் ஆகுது அப்படின்னா next support twenty three thousand eight hundred. இதையும் மார்க்கெட் சஸ்டெயின் பிரேக் பண்ணி டுவெண்ட்டி த்ரீ தௌசண்ட் எயிட் டுவெண்ட்டின்ற லெவலையும் மார்க்கெட் பிரேக் பண்ணி சஸ்டெயின் ஆகுது அப்படின்னா ஃபர்தராக டுவெண்ட்டி த்ரீ தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட்ன்ற ரேஞ்சை டச் பண்ணுறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஸோ நாளைக்கு நாளைக்கு பார்த்தோம் அப்படின்னா இந்த லெவலை பிரேக் பண்ணி மார்க்கெட் டவுன் ஆகுது, டவுன் சைட் சஸ்டெயின் ஆகுது அப்படின்னா நீங்கள் புட் சைடு என்ட்ரி போகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஸோ இதையும் நல்ல ஒரு வால்யூமோட பிரேக் பண்ணுது அப்படின்னா டுவெண்ட்டி த்ரீ தௌசண்ட் ஃபோர் சிக்ஸ்டின்ற ரேஞ்சை மார்க்கெட் டச் பண்ணுறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. அண்ட் இதுவே மார்க்கெட் வந்து கால் சைட் சஸ்டெயின் ஆகிட்டு இருக்கு அப்படின்னா ஃபர்தராக நீங்கள் twenty three thousand eight hundred வரைக்கும் உங்களோட கால் சைட் பார்க்கலாம். பட் ஆனால் மார்க்கெட்டில் டுவெண்ட்டி த்ரீ தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரடுக்கு மேலே சஸ்டெயின் ஆகுற வரைக்கும் நீங்கள் கம்மியான பாயிண்டில் ட்ரேட் பண்ணுறது ரொம்பவே பெஸ்ட்டாக இருக்கும். அதிகமான பாயிண்ட்டை எதிர்பார்த்து லாஸ் பண்ண வேண்டாம். ஸோ என்னோட ரெசிஸ்டன்ஸ் லெவல் நம்ம பார்த்தோம் அப்படின்னா நிஃப்டியில் twenty three thousand seven fifty, next level twenty three thousand eight twenty, next பார்த்தோம் அப்படின்னா twenty three thousand nine hundred. Support லெவலாக நான் கன்சிடர் பண்ணுறது twenty three thousand six fifty, next zone பார்த்தோம் அப்படின்னா twenty three thousand five fifty, next twenty three thousand four fifty என்ற ரேஞ்ச் இருக்கும். ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது பேங்க் நிஃப்டி.
So bank நிஃப்டிலையும் இன்றைக்கி நல்லாவே ஒர்க் ஆகிருந்தது என்னோட support and resistance level. So first சப்போர்ட்டாக ஃபார்ட்டி நைன் எயிட் ஹண்ட்ரட் கொடுத்துருந்தேன். Next forty nine thousand four ஹண்ட்ரட்ன்ற லெவலில் நான் கொடுத்துருந்தேன். ஸோ மார்க்கெட் என்னோட லோ பார்த்தோம் அப்படின்னா forty nine thousand three eighty நைன்ற லோவை market touch பண்ணி த்ரீ சிக்ஸ்டி செவன் பாயிண்ட் வந்து மார்க்கெட் நெகட்டிவ்ல க்ளோஸ் ஆகிருக்கு பேங்க் நிஃப்டி. நாளைக்கு பார்த்தோம் அப்படின்னா ஒன் டே டைம் ஃப்ரேமில் ஒன் டே டைம் ஃப்ரேமில் இன்னையோட லோ வந்து மார்க்கெட்டுக்கு ஒரு சப்போர்ட்டாக ஆக்ட் ஆகும் twenty forty nine thousand three ninety ஃபோர்ன்றது. Next resistance level நம்ம பார்த்தோம் அப்படின்னா ஃபிஃப்டி தௌசண்ட் டூ செவன்ட்டின்றது ஒரு ரெசிஸ்டன்ஸாக ஆக்ட் ஆகும். ஸோ இதுவே நம்ம one day time fifteen minutes time ஃப்ரேமில் கன்சிடர் பண்ணும்போது ஃபிஃப்டீன் மினிட்ஸ் டைம் ஃப்ரேமில் இந்த forty nine thousand forty nine thousand ஒரு சப்போர்ட்டாக ஆக்ட் ஆகும். மார்க்கெட் நாளைக்கு இன்ன இந்த ஹையை பிரேக் பண்ணுச்சு அப்படின்னா ஃபார்ட்டி நைன் தௌசண்ட் நைன் செவன்ட்டின்ற ரேஞ்சை பிரேக் பண்ணி மார்க்கெட் சஸ்டெயின் ஆகுது அப்படின்னா, ஸோ இந்த லெவலை பிரேக் பண்ணி சஸ்டெயின் ஆகுதுன்னா ஃபிஃப்டி தௌசண்ட் டூ செவன்ட்டின்றது ஒரு ரெசிஸ்டன்ஸ் ஆக்ட் ஆகும். பட் மார்க்கெட் இந்த லெவலையும் ஃபிஃப்டி தௌசண்ட் ஃபோர் ஃபிஃப்டியும் பிரேக் பண்ணுச்சு அப்படின்னா next next support level next resistance level நம்ம பார்த்தோம் அப்படின்னா ஃபிஃப்டி தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட்ன்ற ரேஞ்ச் இருக்கும். ஃபிஃப்டீன் மினிட்ஸ் டைம் ஃப்ரேமில் மார்க்கெட் இந்த சப்போர்ட் ஜோனை பிரேக் பண்ணுச்சு அப்படின்னா next forty nine thousand fifteen மினிட்ஸில் ஃபார்ட்டி நைன் தௌசண்ட் த்ரீ நைன்ட்டியை டச் பண்ணுறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஸோ பேங்க் நிஃப்டியில் என்னோட சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் லெவல் நம்ம பார்த்தோம் அப்படின்னா resistance level forty nine thousand nine seventy, next next resistance fifty thousand fifty thousand three hundred, next பார்த்தோம் அப்படின்னா fifty thousand four fifty. So support லெவலை நான் கன்சிடர் பண்ணுறது forty nine thousand seven eight forty nine thousand seven ninety seven eighty forty nine thousand seven eighty. Next support forty nine thousand three ninety. Next சப்போர்ட்டை நான் கன்சிடர் பண்ணுறது forty nine thousand. So bank நிஃப்டியில் இதுதான் என்னோட support and resistance. So friends, என்னோட அனாலிசிஸ் கண்டிப்பாகவே உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். Thank you all.